Ambulimama kathaigal.
இரு தேவதைகள். சின்ன வயதிலேயே தாய் தந்தையை இழந்துட்ட கேசவனை அவனோட பாட்டி தான் வளர்த்து பெரியவனாக்கினா. சில ஆண்டுகளானோன அந்த பாட்டியும் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையா கிடந்தா. இனி தான் பிழைக்க போறதில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட அவ தன்னோட பேரனை பக்கத்துல கூப்பிட்டு ரெண்டு பொம்மைகளை கொடுத்து, இது ரெண்டுமே தேவதைகள், இந்த தேவதைகளை நீ பக்தியோட பூஜை செஞ்சு வந்தா உனக்கு நன்மையே ஏற்படும்னு சொல்லிட்டு இறந்து போனா. தன்னோட பாட்டி இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஊர்ல இல்லாம கேசவன் கால் போன திக்குல போனான். அவன் ஒரு காட்டுக்கு போனப்போ அங்க ஒரு வீட்டை பார்த்து அதோட கதவை தட்டினான். ஒரு பெண்மணி கதவை திறந்து, யார் நீ, என்ன வேணும்னு கேட்டா. அவனும், எனக்கு போக்கிடமே இல்ல, இங்க நான் தங்க இடம் கிடைக்குமான்னு கேட்டான். அவளும், நீ கொஞ்ச தூரம் போனா பழ மரங்கள் நிறைஞ்ச இடம் இருக்கும், அங்க ஒரு பாழடைஞ்ச வீடும் இருக்கு, நீ அந்த வீட்டுல தங்கி பழங்களை சாப்பிட்டுட்டு சௌக்கியமா இருக்கலாம், அங்க போய் இருன்னு சொல்லி அனுப்பினா. கேசவனும் அவ சொன்ன இடத்த அடைஞ்சி பாழடைஞ்ச வீட்டுக்குள்ள போனா. தன்னோட பாட்டி கொடுத்த ரெண்டு பொம்மைகளை அந்த வீட்டுல வச்சு பூஜை செஞ்சு வர ஆரம்பிச்சான். ஒரு நாள் ஒரு பொம்மையில இருந்து ஒரு தேவதை வந்து கேசவன் கிட்ட, நான் சுயநல தேவதை, உனக்கு என்ன வேணும்னு கேட்டுது. கேசவனும், திடீர்னு நீ என் முன்னாடி வந்ததுனால என்ன வரம் கேக்குறதுன்னு தெரியல, நான் யோசிச்சு நாளைக்கு உன்கிட்ட வரம் கேக்குறேன்னு சொன்னோன்னே சுயநல தேவதையும் அதுக்கு சம்மதிச்சுது. சுயநல தேவதையா? சுயநலம்னா என்னன்னே புரியாம அவன் முழிச்சான். பிறகு அவன் காட்டுல சந்திச்ச பெண்மணியோட வீட்டுக்கு போய் அவகிட்ட சுயநல தேவதை தோன்றுனதை சொல்லி சுயநலம்னா என்னன்னு கேட்டான். அந்த பெண்மணியும், அது என்னன்னு பிறகு சொல்றேன், இவ என்னோட மகள், அழகானவளா இருந்தும் பிறவி ஊமை, இவ பேசணும்னு அந்த தேவதை கிட்ட வரம் கேள், உனக்கு என்னோட மகளை விவாகம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லி ஒரு பெண்ணை காட்டினா. கேசவனும் தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வந்து மறுநாள் சுயநல தேவதை தென்பட்டோன்ன அவகிட்ட, நான் ஒரு பெண்ணை மணக்க விரும்புறேன், ஆனா அவ பிறவி ஊமை, அவ பேசணுங்கிற வரத்தை கேக்குறேன்னு சொன்னான். சுயநல தேவதையும் அந்த வரத்தை கொடுத்துட்டு மறைஞ்சுது. கேசவன் அந்த பெண்மணியை பார்த்து, உன்னோட பெண்ணை பேச வச்சுட்டேன், அவளை எனக்கு இனி திருமணம் செஞ்சு வைன்னு சொன்னான். அவளோ, என்னோட அழகான பெண்ணை எவனாவது அரசகுமாரன் வந்து கொத்திட்டு போயிடுவான், போயும் போயும் அனாதையான உனக்கா கொடுப்பேன், இதுதான் சுயநலம்ங்கிறது தெரிஞ்சுதான்னு சொல்லி அனுப்பிவிட்டா. அப்பதான் கேசவனுக்கு சுயநலம்னா என்னன்னு புரிஞ்சுது. அடுத்து அவன் தாங்கிட்ட இருந்த மற்ற பொம்மைக்கு பூஜை செஞ்சு வர ஆரம்பிச்சான். பல நாட்களாகியும் அந்த தேவதை அவன் முன்னாடி வரல. மாதங்கள் வருடங்கள்னு கேசவன் பூஜை செஞ்சுக்கிட்டே இருந்தான். தாடி மீசை வளர்ந்து அவனுக்கு வயதும் அதிகமாகிட்டே போனது. முடிவுல ஒரு நாள் அந்த தேவதை அவன் முன்னாடி வந்து, நான் தன்னலம் கருதாத தேவதை, நீ கேக்குற வரத்தினால உனக்கு பலன் கிடைக்கணும்னா நீ தன்னலம் கருதாம வரம் கேட்கணும், அப்படி ஏதாவது கேளுன்னு சொன்னது. கேசவனும், திடீர்னு நீ என் முன்னாடி வந்ததுனால எனக்கு என்ன வரம் கேட்கறதுன்னு தெரியல, ஒரு நாள் அவகாசம் கொடு, நாளைக்கு நான் விரும்புற வரத்தை கேட்கிறேன்னு சொன்னோன்னே தேவதையும் அதுக்கு சம்மதிச்சுது. கேசவன் உடனே தான் காட்டுல முதல்ல சந்திச்ச அதே பெண்மணியை பார்த்து தன்னலமற்ற தேவதை தோன்றினதை சொல்லி, நான் அதுகிட்ட தன்னலமற்ற வரத்தை கேட்கணும். தன்னலமற்றதுன்னா என்னன்னு கேட்டான். இப்போ அந்த பெண்மணி கிழவியாகிட்டா. அந்த கேசவன் கிட்ட, நீ முதல்ல சாப்பிடு, பிறகு அது என்னன்னு சொல்றேன்னு சொன்னான். அவனும் சாப்பிட்டுட்டு எழுந்தோன அவ, என்னோட மகளை கலிங்க மன்னன் மணந்துகிட்டான். அவங்களுக்கு சோபனாங்கிற மகள் இருக்கா. அவ அழகானவள் தான், ஆனா ஊமை. அவளுக்கு பேச்சு வரும்படி செய்யி. இது தன்னலமற்ற செயல். அவளை நான் உனக்கு மனம் செஞ்சு வைக்க மாட்டேன். அதனால நீ இந்த வரம் கேட்கறது தன்னலமற்றதா இருக்கும்னு சொல்லி அனுப்புனா. கேசவனும் மறுநாள் தன்னலமற்ற தேவதை கிட்ட அதை கேட்கலாமான்னு நினைச்சுக்கிட்டே நடந்து வழி தவறி ஒரு முனிவரோட ஆசிரமத்தை அடைஞ்சான். அவரும் அவனை பத்தி விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டு, நான் இங்க வந்து 20 ஆண்டுகளா தவம் செஞ்சோம், அதுக்கு எனக்கு பலன் கிடைக்கல, அது ஏன்னு உன்னோட தேவதை கிட்ட கேட்டு சொல்லுன்னு சொன்னாரு. கேசவனும் தன்னோட வீட்டுக்கு வந்தான். மறுநாள் தேவதை அவன் முன்னாடி தோன்றினோன்னு அவனும் கிழவியோட பேத்திக்கு பேச்சு வரணுங்கிற ஒரு வரத்தை கேட்டதோட முனிவரோட தவத்துக்கு ஏன் பலன் கிடைக்கலன்னு கேட்டான். தேவதை ஊமை பெண்ணுக்கு பேச்சு வர வழிய சொல்லிட்டு அந்த முனிவரோட கமண்டலம் அவர் செய்யற தவசக்தியை விழுங்கிடுது. கமண்டலத்தை அந்த முனிவர் வேற யாருக்காவது கொடுத்தாதான் அவர் செஞ்ச தவத்துக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லி மறைஞ்சுது. கேசவன் முனிவரை பார்த்து தேவதை சொன்னதை அவர்கிட்ட சொன்னோன்னே அந்த முனிவரும் கமண்டலத்தை அவனுக்கே கொடுத்தாரு. கமண்டலத்தை கேசவன் வாங்கிக்கிட்டோன்னே அவன் அழகிய இளைஞனாகிட்டான். அதுக்கப்புறம் அந்த பெண்மணியை பார்க்க போனான். இளைஞனாகிட்ட கேசவனை அவளால அடையாளம் தெரிஞ்சுக்க முடியல. பிறகு அவ, என்னோட பேத்தி வந்திருக்கா, அவளை கூப்பிடுறேன், அவ பேச தேவதை என்ன சொன்னிச்சுன்னு அவகிட்டயே சொல்லுன்னு சொல்லி தன்னோட பேத்திய அங்க வர சொன்னா. அவளும் அங்க வந்து கேசவனை பார்த்தோன்னே யார் பாட்டி இவர்னு கேட்டோன்னே அவளும், உனக்கு பேச்சு வர செஞ்சவர் இவர்தான், உன்னோட கணவராக போறவரும் இவர்தான்னு சொல்லி சிரிச்சா. கிழவியோட பேத்திக்கும் கேசவனுக்கும் விவாகம் நடந்தது. சில ஆண்டுகளுக்கு அப்புறம் கேசவன் கலிங்கத்து மன்னன் ஆனா.